இனி வருகின்ற நாட்கள் எல்லாம் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்கறது மகர ராசி. மகர ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசிங்க. ஏன்னா கடல் வீடு, கடலில் எப்படி அடுத்தடுத்து அலைகள் வந்துக்கிட்டே இருக்கோ அது மாதிரி புது புது எண்ணங்களுக்கு சொந்தக்காரங்க இந்த மகர ராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். எப்பவுமே மற்றவங்களுடைய ஐடியாவை வந்து இவங்க ஃபாலோ பண்ணவே மாட்டாங்க. எனக்குன்னு ஒரு புது ஐடியா வரும் பார்த்தீங்களா, அதை தான் இவங்க எப்பவுமே ஃபாலோ பண்ணுவாங்க. சோர்வு அடைய மாட்டாங்க. வாழ்க்கையாகட்டும் எதாகட்டும் எல்லாமே தோற்று போய் என்கிட்ட எதுவுமே இல்லைன்னா கூட மறுபடியும் வீறு கொண்டு எழக்கூடிய ஒரு அற்புதமான ராசி இந்த மகர ராசி. இந்த ராசிக்கு அதிபதி பார்த்திங்கன்னா சனி பகவான். சனி பகவான் என்பதனால இரக்க சுபாவம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். எல்லா விஷயத்துலையுமே மனித நேயத்துடன் நடக்க விரும்பக்கூடிய ஒரு அற்புதமான ராசி இந்த மகர ராசி. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்கிறாங்க, வருகின்ற நாட்களில் கிரகநிலை அமைப்பு எப்படி இருக்குது, இந்த மகர ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது மகர ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மகர ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. மகர ராசிக்கு வருகின்ற நாட்களில் ராசிநாதன் சனி பகவான் கும்பத்தில் ஆட்சி பெற்றிருக்கிறார். ராசிக்கு ஐந்தில் குரு ராசியை பார்வையிடுவது நிறைய நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். நினைத்த காரியங்கள் எல்லாமே சாதகமாக கூடிய ஒரு வாரமாக இந்த மகர ராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. இரண்டாம் இடத்துல புதன் இருக்கிறதுனால ஒவ்வொரு விஷயத்தையுமே சிந்தித்து முடிவெடுங்க, உங்களுக்கு நன்மையாக முடியும். வேலை பார்க்குற இடத்துல கூட விரும்பிய துறையில் நல்ல ஒரு பணிமாறுதல்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த டைமு அமையும். எதிர்பார்த்த ஒரு நல்ல செய்தி உங்களுடைய காதில் இந்த டைமு விழும் அப்படின்னே சொல்லலாம். புதிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதற்கான சந்தர்ப்பங்கள்லாம் உங்களை தேடி வரும். மூன்றில் சுக்கிரனும் ராகுவும் இருக்கிறதுனால உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே இந்த டைமு வெற்றியாகும் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப உறுதியாகவும் ரொம்ப நம்பிக்கையாகவும் இருப்பீங்க. அதனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். கலையில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதே மாதிரி வாரத்தில் இரண்டாம் பாதியில் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல செவ்வாய், ஏழாம் இடத்துல நீச்சம் பெறும்போது ராசியை பார்க்க இருக்கிறார். சுக லாபாதிபதி செவ்வாய் வலிமை குறைவது அவ்வளவு நல்லதல்ல. ஒரு சில மகர ராசி அன்பர்களுக்கு இரத்த அழுத்தம், திடீர்னு ம மன அழுத்தம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. தலைவலி போன்ற பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். சகோதர உறவுக்கிட்ட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரலாம். கூட்டு தொழிலில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். தனித்தொழிலில் இருக்கிறவங்களுக்கு கூட வாடிக்கையாளர்கிட்ட சின்ன சின்ன இன்னல்கள் வரும். கவனமாக இருக்கிறது நல்லது. வீடு கட்டுதல், அதே மாதிரி கிரையபத்திரம் செய்யும்போது கொஞ்சம் கவனமாக எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் கையெழுத்து போடுறது நல்லது. கொஞ்சம் காலதாமதம் ஏற்படும். அதனால் கொஞ்சம் சின்ன சின்ன மன வருத்தம் ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு வருகின்ற நாட்களில் அமையும். சனி செவ்வாய் பார்வை இருக்கிறதுனால வாகனங்களில் செல்லும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். வாகனங்கள் பழுது பார்ப்பு அல்லது வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் இந்த மகர ராசி என்பவர்கள். குறிப்பாக இரவு நேர பயணங்களை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. நிதி சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்க, இரும்பு சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் சூரியன் மூன்றாம் இடத்துல இருக்கிறார். தொழில் காரணமாக எங்கேயாவது வெளியில் போகக்கூடிய யோகம்லாம் இருக்குது. அப்படி வெளியில் போகும்போது சின்ன சின்ன சுணக்கங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. குறிப்பாக உங்களுடைய சகோதர சகோதரிகள் இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட சின்ன சின்ன சலசலப்புகள் இந்த டைம் வரும். கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன ஆசை இந்த டைமு நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். மனைவியோட ஆசையெல்லாம் இந்த காலகட்டத்தில் நிறைவேற்றுவீங்க. வீண் வம்பு வராமல் பார்த்துக்கிறது நல்லது. செவ்வாய் ஏழாம் இடத்துல இருக்கிறாள். நல்லது செய்ய போய் உங்களுக்கு கெட்ட பேர் எடுக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது. பிள்ளைகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. பிள்ளைங்களை அவங்களுடைய போக்கிலேயே விட்டு பிடிக்கிறது கொஞ்சம் நல்லது. வீண் பிடிவாதத்தை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் ஏற்பட்டாலும் கூட ஓரளவுக்கு விட்டு கொடுத்து அனுசரித்து சென்றீங்க அப்படின்னா வருகின்ற வாரம் ரொம்ப யோகமான வாரமாக இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அமையும். புதன் மூன்றாம் வீட்டில் இருக்கிறார். குழந்தை பாக்கியம் இல்லாத இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதே மாதிரி நண்பருங்க கூட ஏதாவது விருந்து கேளிக்கை நிகழ்ச்சியில் கலந்து கொள்வீங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். சுக்கிரன் மூன்றாம் இடத்துல இருக்கிறார். உங்களுக்கு கொஞ்சம் முன்கோபம் அதிகமாக வரும். நியாயமான விஷயத்துக்கு தான் முன்கோபம் வரும். ஆனால் இந்த டைமும் அந்த மாதிரி நியாயமான விஷயத்துக்காக கொஞ்சம் முன்கோபம் அதிகமாக வரும். அது சின்ன சின்ன பாதிப்பை ஏற்படுத்தும். கொஞ்சம் கவனமாக இருங்க. அவசரப்பட வேண்டாம். எந்த ஒரு விஷயத்துலையும் ரொம்ப நிதானமாக இருங்க. அவசரப்பட்டீங்க அப்படின்னா உங்களால் கரெக்டாக யோசிக்க முடியாது. அதனால் நிதானமாக யோசிக்கிறது ரொம்பவும் நல்லது. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன சறுக்கல்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அமைந்துடும். கவனமாக இருக்கிறது நல்லது. ராகு பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கிறார். அதனால் திடீர்னு பண வரவு ஒரு ஒரு சில மகர ராசி அன்பர்களுக்கெல்லாம் இந்த டைமு வரும். அதை சின்ன சின்ன செலவுகளும் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு முடிந்தால் ஒரு முறை சென்று வழிபட்டுட்டு வர்றது நல்லது. கேது பகவான் ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறதுனால ஆன்மீக சிந்தனை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆன்மீக தலங்களுக்கு போகலாம், ஆன்மீகத்தை பெரியவர்களை சந்திக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் அதிகமாகவே வரும். பெரியவங்களுடைய ஆதரவு இந்த டைமு கிடைக்கிறதுல சின்ன சின்ன சிக்கல்கள் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. குறிப்பாக இந்த மகர ராசி அன்பர்களுக்கு சொத்து வாங்கும்போது விற்கும்போதும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா சின்ன சின்ன தடைகள் வரக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. இந்த மகர ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மகர ராசியில் உத்திராடம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா முயற்சி ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சூரியன் நினைத்த வேலையை கரெக்டான டைமில் செய்து முடிக்க வைப்பார். ஐந்தாம் இடத்துல குருவோட பார்வை இருக்கிறனால அதுவும் உங்களுடைய ராசிக்கு கிடைப்பதனால உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயரும்.
திருமண வயதில் இருக்கிற இந்த உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த டைமும் முயற்சி பண்ணுங்க. அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடினீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணிங்கன்னா நல்ல ஒரு வரன் அமையும். செவ்வாய் புதன் செயல்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒவ்வொரு விஷயத்தையும் சிந்தித்து செயல்படணும். அவசரப்பட்டீங்க அப்படின்னா காரியம் கெட்டுரும். நிதானமாக இருங்க, கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ராகு, சூரியன், குரு, செவ்வாய் இவங்க எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால இந்த வாரம் ரொம்ப யோகமான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். எடுக்கிற முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். வரவு ஓரளவுக்கு படிப்படியாக அதிகரிக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்பட போகிறீங்க. தடைப்பட்ட வேலையெல்லாம் கூட இந்த டைமு நீங்கள் முன்னே நின்று செய்வீங்க. அதெல்லாம் சாதகமாக முடியக்கூடிய ஒரு யோகமான வாரமாக இந்த திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். புதன் வியாழக்கிழமையில ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா அந்த அன்றைய தினம் உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. நினைத்த வேலையை கரெக்டான நேரத்தில் செய்து முடித்து மற்றவங்களுடைய பாராட்டு இந்த டைமு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். கையில் ஓரளவுக்கு பணம் புரளும். ராசியை குரு பார்க்கறதுனால வியாபாரம் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்தினர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரித்து பேசுங்க. அனுசரித்து பேசுனீங்கன்னா நல்ல ஒரு செல்வாக்குள்ள நபராக நீங்கள் வலம் வர போகிறீங்க. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி யாருக்கும் வந்து இந்த காலகட்டத்தில் வாக்கு கொடுக்காதீங்க. அப்படி வாக்கு கொடுத்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருங்க. குறிப்பாக சொத்து சம்மந்தமான பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது. மற்றவங்கக்கிட்ட பேசும்போது பழகும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. குறிப்பாக சொத்தில் ஏதாவது வில்லங்கம் இருக்கா, தாய் பத்திரத்தெல்லாம் வாங்கி நல்லா படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வாங்குறது நல்லது. சின்ன சின்ன தடைகள் வரும். கொஞ்சம் நிதானமாக இருந்தீங்க அப்படின்னா அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு வருகின்ற நாட்களில் வியாழக்கிழமை கொஞ்சம் நிதானமாக இருங்க, அவசரப்பட வேணாம். அதே மாதிரி வருகின்ற நாட்கள் இன்னும் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா கருமாரியம்மனை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும். முடிந்தால் அருகில் இருக்கிற ஏதாவது ஒரு அம்மன் ஆலயம் இருக்குது அப்படின்னா அந்த அம்மன் ஆலயங்களுக்கு வெள்ளிக்கிழமை தோறும் சென்று நெய் தீபம் ஏற்று வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் அமோகமாக இருக்கும். நம்பிக்கையோடு செய்யணும். எந்த ஒரு காரியத்தில் இறங்குறதா இருந்தாலும் நம்பிக்கையோடு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு வெற்றியாக இருக்கும். இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் நம்மளுடைய மகர ராசி அன்பர்கள் ரொம்ப நிதானமாக இருந்தீங்கன்னா இந்த வாரம் ரொம்ப யோகமான வாரமாக உங்களுக்கு அமையும். அவசரப்பட்டீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் நிதானமாக இருங்க. அருகில் ஏதாவது மாரியம்மன் ஆலயம் இருக்குது, குறிப்பாக கருமாரியம்மன் ஆலயம் இருக்குது அப்படின்னா அந்த அம்மனை வழிபட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது மகர ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க.
மகர ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். நன்றி. Thank you.